THIRUVARUL TV நேயர்களுக்கு அன்பான பக்தி வணக்கங்கள். நான் உங்களோட சுஜிதா ஆண்டி. இன்னைக்கு மறுபடியும் உங்களுக்கு சூப்பரான ஸ்லோகம் சொல்லி கொடுக்கறதுக்கு வந்திருக்கேன். இப்ப என்ன ஸ்லோகம் பார்க்க போறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு விநாயகர் ஸ்லோகம் பார்க்க போறோம். இந்த ஸ்லோகம் நம்ம வந்து ஸ்கூல்ல நிறைய நம்ம வந்து பாடியிருப்போம். ஆனா இதற்கான அர்த்தம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. அதே மாதிரி விநாயகருக்கான வரிசையான ஸ்தோத்திரங்களும் இருக்கு. அதுல இருந்து ஒரு ஸ்லோகம் கூட ஆட் பண்ணி தான் பாட போறோம். ஃபர்ஸ்ட் பாடி காமிச்சிடுறேன், அதுக்கப்புறமான அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் டெய்லி பாடலாம். ஓகேவா? கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பூ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஏகதந்தம் மகாகாயம் தப்த காஞ்சன சந்நிபம் லம்போதரம் விரூபாக்ஷம் வந்தேஹம் கணநாயகம். ஓகே, நீங்க வந்து என்ன கேட்கலாம் என்கிட்ட, நான் ஏன் இதை வந்து கஜானனம் பூதகநாதி சேவித்தம் பாடாம சொல்லலாமே அப்படின்றீங்களா? அதாவது வாலு குழந்தைய அம்மாவுக்கு அஃப்கோர்ஸ் பிடிக்கும். ஆனா சமத்தா சொல்ற பேச்சு கேட்கிற குழந்தை இன்னும் அதிகம் பிடிக்கும் இல்லையா? அதே மாதிரி நம்ம வந்து எல்லாருமே வந்து வாய் விட்டு வேண்டுறோம் சுவாமி கிட்ட. ஆனா பாடி அவருக்கு சே செம்மையா இருக்குல்ல, எங்கேயோ ஒரு ஈர்ப்பு அவருக்கு இருக்கும். இது ஏதோ ஒரு வேற விதமா நம்ம கிட்ட ரீச் பண்றாங்களே அப்படின்னு சொல்லி சுவாமி யோசிப்பாராம். அப்படி நீங்க பாடும்போது எனக்கு பாட தெரியாதே அப்படின்னு யாருமே சொல்லவே முடியாது. ஏன்னா ஹியூமன் தான் is a singing animal அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குள்ளேயுமே அந்த குரல் இருக்கு. அது வந்து ரொம்ப அழகா இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இந்த ஸ்லோகங்கள் பாடினோம் அப்படின்னாலே போறோம். ஸோ நீங்க பாடி சுவாமி கிட்ட நீங்க வந்து உங்களுடைய வேண்டுதலை வச்சீங்கன்னா 100% இல்ல 200% நிறைவேற்றி கொடுப்பாரு. ஓகே, இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தத்தை பார்த்துடலாமா? விநாயகர் ஸ்லோகத்துல பொதுவா வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லா சுவாமி மாதிரியும் இருக்க மாட்டாரு. ஆனை முகத்தோன் இல்லையா? சோ அவருடைய முகமே வித்தியாசமா இருக்கும். அப்படிங்கிறதுனால அவருடைய உருவ அமைப்பு, அவருக்கு பிடிச்ச விஷயங்கள், இதை வச்சேதான் நமஸ்காரம் செஞ்சு அவர்கிட்ட இருந்து அவருடைய வேண்டுதலை வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்றோம். சோ இந்த கஜானனம் ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்க அர்த்தம் அப்படின்னா, யானை முகத்தை கொண்ட பூத கணங்களால் வணங்கப்படக்கூடிய, பூத கணங்களே வந்து விநாயகரை வணங்குவாங்களாம். அவருக்கு வந்து விளாம்பழம், அதே மாதிரி நாவல் பழம், இதனுடைய சாறு வந்து ரொம்ப பிடிக்குமா விநாயகருக்கு. விநாயகர் சதுர்த்தியில பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பழங்கள், மற்ற பழங்களோட இதை கண்டிப்பா வந்து வச்சு நம்ம வந்து படைப்போம் அவருக்கு. ஸோ இதே போல வந்து உமை, அதாவது parvathy தேவியினுடைய புத்திரனுமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய துக்கங்களை அவர் வந்து சீக்கிரம் அழிச்சிருவார். நம்மளுக்கு சேர வேண்டிய நியாயமான விஷயங்களை சேர்க்கக்கூடிய முழு முதற் கடவுளான ஒன்றை வணங்குற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல ஒத்தை தந்தத்தை கொண்ட ஒரு கடவுள். இதை வந்து எப்படி சொல்ல அப்படின்னா, இந்த ஒவ்வொரு வரிக்குள்ளையும் ஒவ்வொரு கதையே இருக்கு. எப்படி வந்து திருவிளையாடல் கதையிலலாம் நிறைய குட்டி குட்டி ஸ்டோரிஸ் வரும், அது மாதிரி நிறைய குட்டி ஸ்டோரிஸ்லாம் இதுல ஒளிஞ்சிருக்கு. அதெல்லாம் போக போக நிறைய வீடியோஸ்ல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பெரிய உடலை கொண்ட பொன்னிறம் கொண்ட பெரிய தொப்பை வச்சிருக்கக்கூடிய கணபதியை நம்ம செல்லமா கணபதி கிட்ட விளையாடுற மாதிரி நம்ம சொல்லி கூட வந்து கொஞ்சலாம். ஸோ அப்படி சுவாமி கிட்ட இதெல்லாம் வர்ணிச்சு ஒண்ணுனா நான் செய்யக்கூடிய எல்லா காரியங்கள்லையும் முழு முதற் கடவுளா நான் உன்னை வேண்டிக்கிறேன். இதுல வந்து ஒரு விசேஷம் விநாயகருக்கு என்ன அப்படின்னா, நம்ம எந்த ஒரு காரியம் துவங்குறதுக்கு முன்னாடி விநாயகரை கும்பிடுறோம் இல்லையா? எல்லா கடவுளுமே அவங்க எந்த ஒரு காரியமும் செய்யறதுக்கு முன்னாடி விநாயகரை கும்பிட்டுட்டு தான் துவங்குவாங்க அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்து எழுதப்படாத விதியாகவே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அவர் தான் நம்ம எல்லாத்துக்கும் துவக்கத்திற்கான அருமையான அந்த துவக்கம் ரொம்ப சுபிட்சமா நம்மளுக்கு அதை அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கக்கூடிய ஒரு கடவுள். ஓகேவா? ஸோ கண்டிப்பா இந்த விநாயகர் ஸ்லோகத்தை பாடுங்க. டெய்லி சாயங்காலம் விளக்கேத்து வச்சுட்டு பாடுங்க. உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய குடும்பத்துக்கும் ரொம்ப நல்லது. இதே போல இன்னொரு சூப்பரான ஸ்லோகத்தோட உங்களை நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுஜிதா. நன்றி.